எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இங்கிலீஷ் படத்தோட டைட்டில் வந்து விஜய் சாருக்கு வச்சிருக்காங்க.
சரி
ஸோ இதை நீங்க எப்படி பார்க்க? முன்னணி ஒரு ஹீரோ, இந்த தமிழ்நாட்டோட முன்னணி ஒரு ஹீரோவுக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்து உங்களுடைய கருத்து என்ன?
சரி, இல்லை நான் ஏற்றுக்க மாட்டேன் சார். ஏன்னா ஏற்றுக்க மாட்டேன், தமிழில் தான் சார் இருக்கேன்.
என்ன ரீசன்?
இப்போ இதுதான் பிரச்சனை. இப்போ எங்கே இப்போ அவன் தமிழில் போனால் வேற மலையாள தமிழில் போனால், இல்லை மலையாள வேறு லாங்குவேஜ் போனால், அதுதான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறத பற்றி நினைக்கிறேன். தமிழில் தான் சார் வைக்கணும். சிம்பிளாக ஒன்று பண்ணாங்க, இது நாளைக்கு மாறிடும். வரி விலக்கு வேணுமா, வரி விலக்கு வேணுமான்னு வையினா எல்லா பேரும் தமிழ் வச்சிருவோம். தமிழை வர வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ போராட வேண்டியிருக்கு பாருங்க. தமிழை தான் சார் வைக்கணும். வச்சிருக்கோம்ல தமிழையும் எவ்வளோ கௌதம் சார் எப்படி வைக்கிறாருங்க, செமையாக வைக்கிறாருல தலைப்பு, என்ன கேட்சியா இல்லையான்னு தமிழில் மிரட்டுது. நல்லாவே இல்லை சார். தமிழில் வைக்கலாம் சார்.
சார், இப்போ ரீ ரிலீஸ் படம் ஓடுறதுக்கு கண்டென்ட் மட்டும் தான் இப்போ காரணம்னு சொல்றீங்க. அது இல்லாம டிக்கெட் ரேட் வந்து கம்மியா கொடுத்தாங்க ஃபார்ட்டி.
நியாயம் சார், ரொம்ப சரி சார், ரொம்ப சரி.
அதே மாதிரி சின்ன படங்களுக்கு ஏதாவது பண்ணலாம்ல?
சத்தியமாக சார். ஏபிசிலாம் இருந்தது சார், நல்லா இருந்தது. இப்போ ஃபார்மாலிட்டி தான் சார் இருக்குது. முன்னாடி ரோ, அதுவும் இன்றைக்கி நீங்கள் புக் my open பண்ணுங்க சார், அரணம் வந்து காலைல தான் ஓப்பன் ஆயிருக்கு, எல்லா டிக்கெட்டும் புக்கான். அரணெல்லாம் புக் பண்ண மாட்டாங்க சார், இனிமேல் தான் புக் பண்ணுவாங்க. நான் ஓப்பன் பண்ணுறேன், எப்படி புக் பண்ணுவாங்க எனக்கு தெரியாதா? உடனே அரணம் வந்துருச்சுடா புக் பண்ணுறான் புக் பண்ணுவானா, யதார்த்தம் தெரியும் நமக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற அந்த அந்த நாற்பது ரூபா டிக்கெட் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. அது எப்படி ஃபுல்லாகும்? ஒரு தேட்டரில் இல்லை. நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லா தேட்டர்லையும் அந்த டிக்கெட் இல்லை. அப்போ கண் துடைப்புக்கு பேருக்கு ஒரு நூறு சீட் இருக்குன்னா பத்து சீட்டில் போட்டுட்டு தொண்ணூறு சீட்டுக்கு இரநூறுவா டிக்கெட்டு. உண்மையுமே நான் பார்த்தேன் சார், நூற்றி தொண்ணூறுரூவா எழுபத்தி மூணு பைசான்னு ஒன்று இருந்தது. ரைட்டு, இந்த படத்துக்கு நூற்றி தொண்ணூறு வருவானா தெரில. சத்தியமாக அருமையான கேள்வி சார். சார் சீரியஸாக இப்போ நமக்கு ஏபிசி இருந்ததே சார், நூறுரூவா இருக்கும், நூறுரூவாவில் போனால் இன்னொரு பாக்ஸாக வச்சுருப்பாங்க, நூற்றி இருபது ரூபா ஒன்று கொடுப்பாங்க, நாற்பது ரூபா முப்பது ரூபா இருக்குன்னு படம் பார்த்தாங்கல்ல. சத்தியமாக வரணும் சார். அது சரியானா நிச்சயமாக மக்கள் வருவாங்க சார். அது சரியான பாயிண்ட் சார், கண்டிப்பாக செய்யணும். அதுக்கு அரசாங்கம் செய்தோ, தயாரிப்பாளர் சங்கம் செய்தோ, இல்லை மானியம் கொடுத்து பண்ணுறாங்களோ, இல்லை சின்ன படத்துக்கு ஒரு ரேட்டு பெரிய படத்துக்கு ஒரு ரேட் கண்டிப்பாக வைக்கணும். இதுக்காக ஒன்றும் எல்லாம் எங்கள் நாங்கள் நானூறு கோடி படம் பண்ணுறோம், நாங்கள் எப்படி நாற்பது ரூபா டிக்கெட் விற்கிறதுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வச்சுங்க. ஏன்னா அது ஓகே, நீங்கள் நானூறு கோடி படத்துக்கு வச்சுக்கோங்க. அவங்க ஆக்சுவலாக அதுக்கு கூட கொடுக்கணும் நாற்பது ரூபா டிக்கெட்டு. ஏன்னா ஏழை பாலை பார்ப்பான், ஒரு ரிக்ஷா ஓட்டுறவன், ஒரு மூட்டை தூக்குறவன் படம் பார்ப்பான் வந்து படத்தை. சரி, அதை கூட விடுங்க. சின்ன படத்துக்கு ரொம்ப அருமையான பாயிண்ட் சார். இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக அதை செஞ்சால் பாமர மக்களும் தேட்டருக்குள்ள வந்துருவாங்க சார். இந்த மால் வச்சுக்கிட்டு உள்ள ஆறு தேட்டர் வச்சுக்கிட்டு நீ உள்ளே வேட்டி கட்டினா விட மாட்டேங்கிற, கையில் கட்டினா விட மாட்டேங்கிற, அதெல்லாம் ரொம்ப தப்பு சார். அதெல்லாம் அவன் படம் பார்க்க வைக்கிறதுக்கே செத்து சுண்ணாம்பு ஆக வேண்டியிருக்கு. இதில் நீ இதில் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு கோட் ஷூட்டாக போட்டு படம் பார்க்க போக முடியும்? பைத்தியக்காரத்தனமாக இருக்குது அதெல்லாம். நம்ம எப்படா தட்டு வச்சு வர வைக்கிறது நம்ம போராடுறோம். இவங்க உட்காந்துட்டு கதவு சாத்தினாங்கன்னா எப்படி சார் வருவாங்க?
இப்போ உங்க படம் எத்தனை மால்ல ரிலீஸ் ஆகுது?
தெரியல சார்.
அப்போ அந்த படத்துக்கு வேஷ்டி கட்டிட்டு மாலுக்குள்ள போனா கூட்டு போய் விடுவீங்களா?
நான் நான் என்ன கண்டிப்பாக இழுத்துட்டு போவேன், கண்டிப்பாக சண்டை போட்டு கூட்டு போவேன் சார். நான் நிற்கும்போது கூட்டு சண்டை போடுவேன், அப்படி இல்லைன்னா சண்டை சண்டையாவது போடுவேன் சார், சண்டையாவது போடுவேன். நான் வேட்டிக்கு ஏன் சம்மந்தம் தான் சண்டை சண்டை போடுவேன் சார். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இதை வேணா நான் விட்டுறேன் சார், பிரச்சனை இல்லை.
நீங்க ரிலீஸ்
என்னங்க இதாங்க கொடுமை. இப்போ எனக்கு எங்களுக்கே தெரியாது யார் தேட்டர் கொடுக்க போகிறான், எவன் கொடுக்க, புரியுதா உங்களுக்கு? ஒரு தயாரிப்பாளர் கையில் இல்லை, ஒரு வெளியீட்டாளர் கையில் இல்லை, யார் கையில் சினிமா இருக்குன்னு புரிய மாட்டேங்குது. நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ என் படம் எதில் வருது நானே புக் my show பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. போட்டாங்களா? எத்தனை எந்த எத்தனை டைம் போட்டிருக்காங்க? பன்னெண்டு மணி. இப்படி தாங்க இருக்குது. பணம் போடுறது நம்ம, செலவு பண்ணுறது நம்ம, எல்லாம் கொடுக்குறது நம்ம. அவன் கொடுக்குறானா கொடுக்க மாட்டான்னு வேவு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் எனக்கே தெரியலங்க, பார்த்தாங்க முடிவு பண்ணும்.
ஆனா புக் my show வந்து வேற விதமா மோட்டிவ் பண்றாங்களா சார்?
ஆமாங்க, அந்த பேசினார்ல ஒருத்தர், நான் பேசல, அருண்காந்த்னு ஒருத்தர் பேசி வைரலாக போயிட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக அவர் கேஸ் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் சம்திங். அதனால் அதை பற்றி ரொம்ப டீலாக பேச முடியுமா தெரியல. ஏன் ரெண்டு மூணு பிளாட்ஃபார்ம் மட்டும் வச்சுக்கிட்டு காசு வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்டார். ரொம்ப நல்ல கேள்வி. ரெண்டு கேள்வி கேட்டார். ஒன்று வந்து வாங்குற காசையும் ப்ரொடியூசருக்கு தர மாட்டேன்னு கேட்டார். ஒரு டிக்கெட் புக் பண்ணால் முப்பது ரூபா வருது, முப்பது ரூபா தேட்டருக்காரங்களும் புக் my show எடுத்துக்கிறீங்க, யாரோட கண்டென்ட்டாக விற்கிறீங்கன்னு கேட்டார். ரொம்ப நியாயமான கேள்வி இல்லை அது. முப்பது ரூபா படம் என்னோடது, நான் அஞ்சு கோடி ரூபா படத்தை பத்து கோடி ரூபா படத்தை கொடுப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் முப்பது ரூபாய் பிரிச்சுக்கிறீங்க, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஐயா ப்ரொடியூசருக்கு ஒன்றுமே வரல. யோசிச்சு பாருங்க சார், ஒரு பத்து ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு வந்தாலும் என்ன சார் ஆச்சு? திரும்பி பார்க்கும்போது ஒரு இருபது லட்ச ரூபா வந்துடும் சார் அவருக்கு. அப்புறம் இன்னொரு கேள்வி வச்சாரு, ஏன் ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான் இருக்கீங்கன்னு கேட்டார். சரியான கேள்வி இல்லை அது. அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார் பாருங்க. இந்த சட்டம் வாங்கணும்னா நான் பத்து பிளாட்ஃபார்ம் வாங்குவேன், நான் நினச்ச சைட்டில் போய் எனக்கு எதில் விலை கம்மியாக இருக்கு வாங்கிப்பேன், நீங்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கீங்க ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த டிக்கெட் வாங்குறதுக்குன்னு கேட்டார். நல்ல கேள்வி. அதெல்லாம் நானும் அது முன் வைக்கிறேன். இப்போ பத்து பிளாட்ஃபார்ம் இருந்ததுன்னா பத்து பேரும் புக் பண்ணலாம்ல. இப்போ ஒருத்தன் முப்பது ரூபா சார்ஜ் போடுறான் சார், ஒருத்தன் பத்து ரூபா போடுறான், மக்கள் அங்கே புக் பண்ணுவாங்கல்ல. அப்போ முடியாது. நீ டிக்கெட் புக் பண்ணுமா, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், டிக்கெட் புக் பண்ணுமா முப்பது ரூபா கொடுத்தா தான் வருவோம். கார்பரேட் சார், மேடையில் நான் பேசினது தான். பணக்காரர்கள் கைகளில் போக போக பிரச்சனைகள் தான் சார். நம்ம டூரிங் டாக்ஸில் ஜாலியாக மண்ணை பூசி படம் பார்த்துட்டோம் சார்.
சார், இதை பற்றி தயாரிப்பாளர் சங்கத்தில் பேசுனீங்களா?
எங்கே சார் தயாரிப்பாளர் சங்கத்தில்
டிக்கெட் புக்கிங் மேட்டர்
பேசுனீங்களா?
போய் பேச மட்டும் என்ன சார் சொல்லுவாங்க?
பேசுனீங்களா, கேட்டீங்களா?
இப்போ என் மெம்பர்ஷிப்பே கேன்சல் பண்ணுவாங்க, நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு டைம் ஒரு டைம் விஷால் சார் இருக்கும், விஷால் சார் வந்தப்பயே வந்து சொல்லியிருந்தாங்க, தயாரிப்பாளர் சங்கம் தனியாக ஒரு டிக்கெட் புக்கிங் ஆப் பண்ண போகிறோன்னு.
சரி
இது வரைக்கும் பண்ணலை.
சரி,
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இது மாறி போயிட்டாங்க. அதை பற்றி அங்கே பேசுனீங்களா?
இதே மாதிரி எனக்கு நான் கூப்பிட்டா போவேன் சார். நான் சொல்கிறேன், என் மெம்பர்ஷிப் இருக்கான்னு பார்ப்போம். என் மெம்பர்ஷிப் இருந்து இவர் பிரியன் முதல்ல எங்கள் தயாரிப்பாளர் சங்க உறுப்பினரே இல்லைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ஆள் ரொம்ப பேசுகிறாருன்னு உள்ளே வந்தால் தான் நான் பேசுவேன். என் மெம்பர்ஷிப்பை தூக்க வாய்ப்பு இல்லை. இப்போ தான் இப்போ தான் சார் புக் பண்ணேன் நான். படம் இப்போ தானே பண்ணுறேன், இப்போ தான் புக் பண்ணியிருக்கேன்.
இது அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணால் பண்ணலாம்ல, இது அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணால் பண்ணலாம்ல,
போனால் பேசுவேன் சார், போனால் பேச கண்டிப்பாக பண்ணலாம் சார், க கண்டிப்பாக பண்ணலாம்.
அப்பயே பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பங்கு இருக்கா உள்ள?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது சார்.
அதான் கேட்குறேன்.
தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் திரையரங்கங்களுக்கும் இந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கும் இந்த இவங்கெல்லாம் இல்லாமல் எப்படி சார் நடக்குது?